அனைவருக்கும் வணக்கம். Jeyame Jayaam channel மூலியமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு சிறப்பான தலைப்பு இதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். கடனை எப்படி சீக்கிரமாக அடைப்பது அப்படின்னு ஜாதக ரீதியாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது கடன் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த கடன் எப்படி சீக்கிரமாக அடைக்கலாம் அப்படின்னு சொல்றதுல முதல்ல யார் அதிகமாக கடன் வாங்குறான்னு பார்க்கலாம். ஆறாம் அதிபதி யாருக்கு கெட்டு போயிருக்கோ அவங்க தான் அதிகமாக வந்து கடன் வந்து வாங்குறாங்க. அப்படி இல்லைன்னா 3, 6, 8, 12 வந்து செவ்வாய் மறைஞ்சிருந்தா அவங்க அதிகமாக வந்து கடன் வந்து வாங்குறாங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ட்ராப்ல வந்து மாட்டுறாங்க. அப்படின்னா வந்து சனீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு இருந்தா அவங்க வந்து அதிகமாக வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுவாங்க, கடன் வாங்குவாங்க, ஆனால் வட்டியை வந்து அதிகமாக வந்து செலுத்தியிருப்பாங்க. ஸோ இவங்களாம் இந்த வீடியோ வந்து முக்கியமாக வந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு எந்த நாளில் வந்து கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு பார்ப்போம். நான் வாங்கினாதான் வந்து பே பண்ணுற ஆப்ஷன் வந்து கிரியேட் ஆகும். சனிக்கிழமை நீங்கள் எக்காரணத்துக்கும் வந்து கடன் வந்து வாங்கக்கூடாது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குளிகை நேரத்தில் கடன் வந்து வாங்கக்கூடாது. சரி, இப்போ கடன் வந்து வாங்கிட்டீங்க, அந்த கடனை எப்போ எப்படி அடைக்கணும்னு நீங்களாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் டைம், இந்த கோல்டன் ஹவர்ஸை பற்றி வந்து உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன். நான் வந்து முன்னாடியே வீடியோ வந்து சொல்லியிருந்தேன், செவ்வாயோட பலம் குறைந்திருந்தால் அதிகமாக வந்து கடன் வாங்குவாங்க அப்படின்ட்டு. ஸோ செவ்வாய் அப்படின்னாலே வந்து தெரியும், முருகரோட அனுகிரகம் இருந்தால் போதும், செவ்வாயினால ஏற்படும் பாதிப்பை எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் சீக்கிரம் வெளியே வந்துடலாம். ஸோ செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு செஞ்சுட்டு செவ்வாய் ஓரையான 6 to 7, 1லேருந்து 2 மதியம், இரவு வந்து 8லேருந்து 9, இந்த காலகட்டத்தில் உங்கள் பிரின்சிபல் அமௌண்ட்டு அதுலேருந்து ஒரு பங்கு கொடுக்கலாம். உதாரணமாக நீங்கள் ஒரு 10,000 கடன் வாங்கிட்டு இருக்கீங்க, ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 1000, ஒரு 100 ரூபா 150 ரூபா வட்டி கட்டுறீங்கன்னு வச்சுப்போம். அப்போது இந்த செவ்வாய் ஓரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் வந்து பிரின்சிபல் பே பண்ணுங்க. அதாவது வட்டியை விட 100 ரூபா அசல் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா கடன் வந்து சீக்கிரமாக அடையக்கூடிய காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குளிகை நேரத்தில் நீங்கள் கடனை திருப்பி செலுத்தினாலும் சரி, அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து திருப்பி கிரியேட் ஆகாது. கடன் வாங்குற சுச்சுவேஷனே உங்களுக்கு வந்து வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நட்சத்திரமாக வந்துருக்கு. இப்போ நம்ம வந்து நாளை பார்த்தோம், நேரத்தை பார்த்தோம், அதுக்கடுத்து நட்சத்திரத்தை பற்றி பார்க்கணும். இந்த நட்சத்திரத்தில் வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு கடன் வந்து பிரச்சனை சீக்கிரமாக சால்வ் ஆகிடும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளிகை நேரத்தை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தான் செலக்ட் பண்ணீங்க, இந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணீங்க. ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் வந்து குளிகை நேரத்தை செலக்ட் பண்ணிட்டு அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரீபே அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட் வந்து ரீபே பண்ணீங்கன்னா உங்களுக்கு கடன் வாங்குற சுச்சுவேஷனே வராது அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு. இதுவே நீங்கள் வந்து அனுஷ நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் வந்து கடனை வந்து நீங்கள் ரீபே பண்ணீங்கன்னா உங்களுக்கு கடன் வந்து சீக்கிரமாக அடைஞ்சிரும்.
ஸோ இந்த ரெண்டு முக்கியமான விஷயத்தையும் நீங்கள் வந்து எல்லாருக்கிட்டும் பகிருங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் நம்ம ஒரு வீடியோவில் வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.